Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூரில் உள்ள முத்துமலை முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுவாமி தரிசனம் செய்தார்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் ஆலயங்களில் சென்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதன்படி வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூரில் உள்ள முத்துமலை முருகன் கோயிலில் எடப்பாடி பழனிசாமி பாத பூஜை செய்து கருவறையில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் 146 அடி உயரமுள்ள முருகன் கோயிலில் வேலுக்கு அபிஷேகம் செய்து வயிற்று பகுதியில் 15 நிமிடம் தியானம் செய்தார். அதன்பின் பக்தர்களுக்கு பொங்கல் மற்றும் அன்னதானம் வழங்கினார்.
உணவருந்தி வாழ்த்தி செல்லுமாறு இறை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருக்கோவில் தலைவர் ராஜரிஷி சேதுரையா அவர்கள் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, முத்துமலை.
எடப்பாடி பழனிசாமிக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அவருடன் ஆத்தூர் எம்எல்ஏ ஜெயச்சந்திரன், கெங்கவள்ளி எம்எல்ஏ நல்லதம்பி, சேலம் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் ஆகியோரும் சாமி தரிசனம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.